Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அஞ்சு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், மூணு பல்லு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு மூணு நிமிஷம் போல். சட்னிக்கு வெங்காயம் தக்காளி எப்போவுமே ஃபுல்லாக ப்ரௌனாக வதக்கக்கூடாது. கொஞ்சம் எண்பது பர்சன்டேஜ் கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பதம் வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது முழுமையாக சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த vengaya chutney இது போல் கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்மளுடைய vengaya chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் vengaya chutney செய்து கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் பத்தாதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் செய்த அளவுகளோட முறையோட இந்த வெங்காய kara chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.